அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், நீங்கள் வழிபடக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சிம்ம ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தமிழ் வருடத்தில் சித்திரை பிறப்புகள் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இடைக்காடர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்களில் 60 வருடங்களில் 38வது வருடமாக வரக்கூடியது தான் இந்த விஸ்வாவசு வருடம். இது சித்திரை மாதம் ஏப்ரல் 14ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் தொடங்கியிருக்கு. இந்த ஆண்டு கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்குமே மகத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியை நினைத்து குழப்பம் வேண்டாம். இந்த தமிழ் புத்தாண்டு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சுபகாரிய தடைகள் நீங்கும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடைபெறும். அடுத்தடுத்து நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எடுத்த காரியங்களில் நீங்கள் வெற்றியை வாரி குவிப்பீங்க. தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பல்வேறு பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. குரு பகவான் 11ஆம் வீட்டுக்கு இடப்பெயர்ச்சி ஆவதால் நிலம், வீடு, வண்டி வாகனங்கள் உள்ளிட்ட சொத்துகள் சேரக்கூடியதாக இருக்குது. முதலீடுகளில் சிறப்பான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகம் மற்றும் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பெற்றோர் பெரியவர்கள் மூலம் நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றம் இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. மே மாதத்திற்கு பிறகு சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்ப்பதால் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. சகோதர உறவுகளால் ஆதாயம் உண்டு. மனதில் தெளிவு பிறக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பிரிந்த குடும்பம் உறவுகள் ஒன்றிணைவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமான திட்டமிட்ட பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கேது பகவான் சிம்மத்துக்கு பயிற்சியாவதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கேது செவ்வாய் இணைவதால் நெருப்பு, விபத்து போன்ற அபாயங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எதிலுமே நிதானமாக செயல்பட்டால் உங்களுடைய வெற்றியை யாராலுமே தடுக்க முடியாத அளவிற்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களின் தியானத்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அஷ்டமத்தில் சனி இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நரம்பு, தலை, கழுத்து ஆகியவற்றில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகம், வாழ்க்கை துணை ஆகியோரிடம் பிடிவாதம், வாக்குவாதம் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். நாமக்கல் நரசிம்மர், நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆகியோரை வழிபடுவதால் எல்லாவற்றிலுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எங்கும் எதிலும் புதுமையை விரும்பக்கூடிய நீங்கள் எல்லாவற்றிலுமே வெற்றியை காணக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இருக்கும்போது இந்த தமிழ் வருடம் பிறப்பதால் மனதில் உற்சாகம் பொங்கும். புதிய முடிவுகளை எடுத்து சுற்றி இருப்பவர்களை ஆச்சரியப்படுத்துவீங்க. உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குடைய பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்குது. மே 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். பொன் பொருள் சேரக்கூடியதாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடியதாக இருக்குது. தந்தையாரின் உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்கள். சொந்த ஊரில் செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்குது என்றாலுமே மறைமுக எதிர்ப்புகள் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் உங்களுடைய அலட்சியமாக பார்த்த நிலை மாறும். சந்தோஷம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உடன் பிறந்தவர்களுடன் இனி உறுதுணையாக உங்களுக்கு இருப்பாங்க. மூத்த சகோதரர் உதவக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மே 18ஆம் தேதி நிகழக்கூடிய ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமானதாக அமைஞ்சிருக்கு. சமயோகித பேச்சால் நீங்கள் சாதிப்பீங்க. எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி உற்சாகம் பொங்கக்கூடியதாக இருக்கு. அண்டை வீட்டாருடன் அதிக நெருக்கம் காட்ட வேண்டாம். குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்லி கொண்டிருக்காதீங்க. யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டாம். அவ்வப்போது வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் தவிர்க்க பாருங்கள். முக்கிய பத்திரங்களில் கையெழுத்திடும் போது சட்ட ஆலோசனைகளை கலந்து முடிவெடுத்து பாருங்கள். முடிந்தவரை இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனத்தில் செல்லும் முன்பு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ரத்த அழுத்தம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தாருடன் அனைவரிடமும் நீங்கள் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்கக்கூடியதாகும். பிள்ளைங்களுடைய உயர்கல்வி மற்றும் அவர்களுடைய கல்யாணத்தை பற்றி அவ்வப்போது கவலைப்படுவீங்க. என்றாலுமே நல்லதே உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்லூரி படிப்பில் இருந்து வந்த தடைகள் உடைப்பட்டு பல முறை எழுதிய தேர்வில் இனி உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். விரைவில் திருமணம் நடக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைவாங்க. மாணவ மணிகளுக்கு புதிய சிந்தனைகள் பிறக்கக்கூடியதாக இருக்குது. பெற்றோர், ஆசிரியர் என அனைவரிடத்திலும் அன்பை நீங்கள் பெறுவீங்க. கொஞ்சம் தூக்கத்தை தவிர்த்தால் படிப்புல அக்கறை காட்டக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரிகளுக்கு போட்டிகள் இருக்கதான் செய்யும். பழைய பாக்கிகளை அலைந்து தீர்ந்து உங்களுக்கு வசூல் வரக்கூடியதாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சந்தை நிலவரத்தை அறிந்து சரக்குகளை நீங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும். இரும்பு, கடல் சார்ந்த உணவு வகைகள், அது மட்டும் இல்லாமல் ரசாயன வகைகள் மூலம் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் திடீர் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இந்த புத்தாண்டு அமைஞ்சிருக்கு. கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக கேது பகவான் அமைஞ்சிருக்காரு. தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்தரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் அமைஞ்சிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இறை வழிபாட்டில் மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏழைகளுக்கு தான தர்மம் செய்வீங்க. நெடுநாளாக உங்களுக்கு மிகப்பெரிய இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. எண்ணங்கள் புதுமைகளாக மலரும். புதிய படைப்புகள் வாங்குவீங்க. நேர்மறையான செயல்களால் உங்களுடைய வீட்டிலும் வெளியிலும் நீதியை நீங்கள் காப்பாற்றுங்கள். சிலர் விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்றாலுமே மிகையாகாது. உத்தியோகத்தில் அலுவலக வேலைகளை முன்கூட்டியே திட்டமிட்டு முடித்துவிட்டு நல்ல பெயர் எடுப்பீங்க. கடமைகளில் கண்ணும் கருத்துமாக நீங்கள் இருப்பீங்க. சில நேரங்களில் சில இடையூறுகளை சந்திக்க நேரிடலாம். பண வரவு தடைகள் வராது. ஊதிய உயர்வின பெறக்கூடியதாக இருக்குது. வியாபாரிகள் திட்டமிட்டு வேலைகளில் கடுமையாக உழைப்பாங்க. விற்பனை பிரதிநிதிகளை நியமிக்கக்கூடியதாகவும் இதனால் எதிர்பார்க்கும் அதிக லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல் நன்றாக அமையக்கூடியதாக இருக்குது. வங்கிகளிடமிருந்து கடன் பெறுவீங்க. கூட்டாளிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவ மணிகள் கல்வியிலும் விளையாட்டிலும் நன்கு தேர்ச்சி பெறுவாங்க. ஆசிரியர்களின் பாராட்டு பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடியதாக இருக்குது. முயற்சியின் பேரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஒரு முறைக்கு இரண்டு முறை விசாரித்து வாங்குவது நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு அந்யோன்யமாக இருப்பாங்க. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். சற்று முயற்சி எடுத்தால் பதவி உயர்வு உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நெய்விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். எருக்கு மலர்களை சிவனுக்கு மற்றும் கணபதிக்கு அர்ப்பணம் செய்து வணங்கி வர நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.